அன்பு குட்டீஸ். ஒரு அடர்ந்த காட்டுல ரொம்பவே கம்பீரமான ஒரு சிங்கம் வாழ்ந்துச்சு. அதுதான் அந்த காட்டுக்கே ராஜா. சிங்கம்னா சும்மாவா? ரொம்பவே பலசாலி. ஆனா என்னதான் பலசாலியா இருந்தாலும் அந்த சிங்கத்துக்கு ஒரு சின்ன வருத்தம். அது எப்பவும் தனியாவே இருந்துச்சு. யாரிடமும் பெருசா பேசாது. தன்னோட பலத்தால தான் எல்லாரையும் ஆள முடியும்னு நினைச்சுச்சு. ஒரு நாள் ஒரு சின்ன அணில் சிங்கத்தை பாச்சு. ராஜா சிங்கம், நீங்க ரொம்ப பலசாலி தான். ஆனா உண்மையான தலைவன்னா எல்லார் கூடயும் அன்பா இருக்கணும், எல்லாரையும் பாத்துக்கணும்னு மெதுவா சொல்லுச்சு. அணிலோட இந்த சின்ன வார்த்தை சிங்கம் மனசுல அப்படியே பதிஞ்சு போச்சு. சிங்கம் யோசிச்சுது, ஆமா, நாமே இப்படி தனியா இருக்கணும், எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு முடிவு பண்ணுச்சு. உடனே ஒரு அழகான யோசனை வந்துச்சு. அதுதான் பகிர்வு விழா. சிங்கம் உடனே எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு ஒரு பெரிய விழாவை பத்தி சொல்லுச்சு. இந்த விழாவுல ஒவ்வொருவரும் அவங்களுக்கு பிடிச்ச உணவை கொண்டு வரணும். ஆனா யாருமே அதை தனியா சாப்பிடக்கூடாது. எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பகிர்ந்து சாப்பிடணும்னு சொல்லுச்சு. யானையிலேருந்து எறும்பு வர எல்லாருக்கும் ஒரே குஷி. விழா நாள் வந்துச்சு. காட்டுல ஒரே பரபரப்பு. யானைங்க பெரிய பழங்களை கொண்டு வந்துச்சு. குரங்குங்க இனிப்பான பழங்களை எடுத்து வந்துச்சு. மான்கள் கூட பசுமையான புற்களை கொண்டு வந்துச்சு. சிங்கம் முதல் முதலா எல்லா விலங்குகளோடையும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுச்சு. எல்லோரும் ஒன்னா சாப்பிட்டப்போ சிரிப்பும் சந்தோஷமும் காட்டுல நிரம்பி வழிஞ்சிச்சு. புதுசு புதுசா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. முக்கியமா பகிர்ந்து சாப்பிடுறதுல சந்தோஷம் இருக்குன்னு எல்லாருக்கும் புரிஞ்சது. சிங்கம் தனிமையில இருந்து வெளியே வந்து எல்லாருடைய அன்பையும் பெற்றுக்குச்சு. பகிர்வதும் ஒன்னா வாழ்வதும் எவ்வளவு முக்கியம்னு சிங்கம் புரிஞ்சுக்குச்சு. அன்று முதல் இந்த பகிர்வு விழா ஒவ்வொரு வருஷமும் நடந்தது. ஒரு தனிமையான சிங்கம் அன்புனாலையும் எல்லார் கூடயும் சேர்ந்து வாழ்வதாலையும் ஒரு சிறந்த தலைவனா மாறிச்சுங்க குட்டீஸ்.